சீனாவில் நடைபெற்ற 2024 அனைத்துலக நாடகப் போட்டியில் ஜோஹரின் மாசாய் தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். சீனாவின் சென்ஜனில் கடந்த 8ஆம் தேதி நடந்த நாடக விழாவில் கலந்து கொண்டு தங்களின் நாடக படைப்பை வழங்கிய அம்மாணவர்களுக்கு மிகவும் ஈர்த்த மேடை நாடகம் என்ற அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. இதில் பள்ளி மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மிகவும் அளப்பரியதாக இருந்திருக்கின்றது. அனைத்துலக அளவில் 16 பள்ளிகளைச் சேர்ந்த குழுக்கள் கலந்து கொண்ட இந்த நாடக விழாவிற்காக கடந்த ஏப்ரல் மாதமே பங்கேற்பாளர்கள் தங்களின் படைப்பை காணொலி வழியாக அனுப்பி வைத்திருக்கின்றனர். அதில் மாசாய் தமிழ் பள்ளியின் 18 மாணவர்கள் கலந்து கொண்டு சிறந்த படைப்பை வழங்கியதால் வெற்றியாளராக தேர்வாகி அறிவிக்கப்பட்டு பின்னர் ஷென்ஜென்னில் நேரடியாக அரங்கேற்றம் செய்தனர். மேலும் இப்பள்ளியைச் சேர்ந்த இரு மாணவர்கள் சிறந்த நடிகருக்கான விருதினையும் பெற்றுள்ளனர்.
நாங்கள் சீனாவிற்கு வந்து வெற்றி பெற்றோம். மலேசியாவிற்கு பெருமை சேர்த்தோம்.
கல்வியை கடந்து புறப்பாடம் மற்றும் கலை சார்ந்த போட்டிகளில் மாசாய் தமிழ் பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து முன்னேறி வருவதாக அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி ராஜு கூறினார். இதுபோன்ற போட்டிகளின் வழி நடிப்பு திறனோடு மொழியாற்றலையும் அவர்கள் வளர்த்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
இந்த நாடக போட்டி ஆங்கிலத்தில் மட்டுமல்ல, தமிழ் மொழி, மலாய் மொழியிலும் கூட நம் மாணவர்கள் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அண்மையில் நடைபெற்ற சீனா நாட்டில் நடைபெற்ற நாடக போட்டியில் நம் மாணவர்களின் படைப்பு மிகவும் அற்புதமாக இருந்தது. இந்த மாணவர்கள் இந்த போட்டிகளில் கலந்து கொள்வதன் மூலம், குறிப்பாக இந்த நாடக போட்டியில் கலந்து கொள்வதன் மூலம் அவருடைய தன்னாற்றலை வளர்த்துக் கொள்கிறார்கள், மொழி ஆற்றலை வளர்த்துக் கொள்கிறார்கள், மேலும் மேடையில் பயமின்றி பேசும் ஆற்றலை வளர்த்துக் கொள்கிறார்கள்.
ஆசிரியர்கள் வழங்கிய முறையான பயிற்சிகள் மற்றும் மாணவர்களின் அயராத ஒத்துழைப்பினால் இந்த வெற்றி சாத்தியமானதாக அவர் குறிப்பிட்டார்.